அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் பனிரெண்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த மீன ராசி. இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, கடுமையான சொல்ல சொல்லி உங்களை திட்டி உங்களை காயப்படுத்தினவங்களை கூட அரவணைத்து செல்லக்கூடியவங்க இந்த மீன ராசி அன்பர்கள். எதுலேயுமே கொஞ்சம் முக்கியத்துவம் பெற்று விளங்கக்கூடியவங்க இந்த மீன ராசி அன்பர்கள். ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செயல்படுவாங்க. அடுத்தவங்களுக்கு என்ன நல்லது நடக்கும், அடுத்தவங்களுக்கு என்ன செய்யலாம், அதை எதை செஞ்சால் அவங்களுக்கு நன்மை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசித்து செயல்படக்கூடியவங்களா இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுடைய அனுபவ அறிவை வைத்து தான் பெரும்பாலும் இவங்க ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜோதிட ரீதியாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். இந்த கார்த்திகை மாத கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய மீன ராசிக்கு, அதாவது உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் வக்ரக இயக்கத்தில் இருக்கிறார். சனியும் வக்ரக நிவர்த்தியாக இருக்கிறார். பலம் பெற்ற விரய சனியாக சஞ்சரிக்கிறார். எனவே இந்த மாதம் முழுவதுமே திட்டமிட்டு செயல்படுவீங்க. திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. திடீர்னு விரயம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உற்றார் உறவினர்களை பகைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. ஒரு சிலர்லாம் ஊர் மாற்றம் அல்லது இடம் மாற்றம், உத்தியோகத்தில் ஏதாவது மாற்றம், இந்த மாதிரி ஏதாவது கிடைப்பது போல தெரியும். இருந்தாலும் அது கை நழுவி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதிக நிதானத்தோடு செயல்படக்கூடிய ஒரு மாதமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பல காரியங்கள் அறக்குறையாக நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்படும். வழிபாட்டு வழிபாட்டின் மூலிமா நிறைய வளர்ச்சியை காணலாம் இந்த மாதத்தில். முக்கியமாக ஆன்மீக தலங்களுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திப்பீங்க. ரிஷப ராசியில் உள்ள குரு பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்ரகம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியாக குரு பகவான் வக்கரகம் பெறுவது முதல்ல ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன தொல்லை வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பண நெருக்கடிகள் அது அடுத்ததாக வரும். தொழிலில் கூட எதிர்பார்த்த ஒன்று இந்த டைமு நடக்காமல் போகிறதுக்கான ஒரு சூழ்நிலை அமையும். யாரை நம்பி செயல்படுறது, யாரை நம்பாமல் விடுறது அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுடைய மனநிலை இந்த டைம் இருக்கும். கொஞ்சம் கா ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்து பார்த்து செயல்பட்டிங்கனாலும் கரெக்டான டைமில் அது செய்ய முடியாமல் ஒரு சூழ்நிலை அமையறதுனால ரொம்ப கவலைப்படுவீங்க. திட்டமிட்ட காரியங்களை கூட திசை மாறி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும். உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு உதவுவதாக சொல்லி கடைசி நேரத்தில் கை விரிப்பாங்க. கடன் சுமையும் கூடிக்கொண்டே இருக்கும். அதனால் கவலைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் கொஞ்சம் அதிகமாகவே வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய ராசி அதிபதியும் வக்கரகத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. கடகத்தில் உள்ள செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே கும்பத்தில் உள்ள சனியை பார்க்க இருக்கிறார். இந்த முரண்பாடான கிரகங்களின் பார்வை அவ்வளவு நல்லதாக இல்லை. அதனால் நம்மளுடைய மீன ராசி அன்பர்களுக்கும் எதிர்பார்ப்புகள் எதுவுமே இந்த மாதத்தில் அவ்வளவு கரெக்டாக நடைபெறாமல் போகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இல்லத்துலேயும் நிறைய விரயங்கள் இந்த டைமு வரும். பிள்ளைகளாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பிறரால் தொல்லை கொடுத்த நிலை எல்லாமே இனி கொஞ்சம் குறைஞ்சாலும் உள்ளத்தில் மகிழ்ச்சி கொஞ்சம் குறைவாக தான் இந்த மாதத்தில் இருக்கும். உத்தியோகத்தில் உள்ளவங்க ஒரு சிலருக்கெல்லாம் இடமாற்றம் வர்றதுனால சின்ன சின்ன நிலையில் மாற்றங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உறவினர்களை இந்த டைமு பகைத்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் இக்கட்டான காலகட்டமாக இது அமையும் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலத்தில் ரொம்ப தன்னம்பிக்கையோடு தெய்வ வழிபாடை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். கார்த்திகை பதினெட்டாம் தேதி மகர ராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். இந்த மீன ராசிக்கு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் வரும் சுக்கிரனால் நிறைய நல்ல பலன்கள் கிடைக்க இருக்கு. இருப்பினும் உங்களுடைய ராசிநாதன் குருவுக்கு சுக்கிரன் பகை கிரகம் என்பதனால சில காரியங்கள் தடையும் தாமதமும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. டக்குன்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். அதனால் கொஞ்சம் மன வருத்தம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வாங்கிய இடத்த விற்கிறதுக்கு கூட கொஞ்சம் தாமதமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி வாகனத்தால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பழைய வாகனத்தை விற்றுட்டு புதிய வாகனம் வாங்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அது நீண்ட நாளாக இழுபறியாக இருக்கும். இந்த டைமு நீங்கள் திட்டமிட்ட மாதிரி நட நடைபெற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். கடன் சுமையும் கொஞ்சம் அதிகமாக வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆரோக்கியத்துலேயும் சின்ன சின்ன விஷயத்தில் கொஞ்சம் அக்கறையாக இருங்க. சின்னதாக தானே பிரச்சனை இருக்குது, அப் அடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்னு விடாதீங்க. முன்கூட்டியே மருத்துவர்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை பெறது ரொம்பவும் நல்லது.
கடகராசியில் உள்ள செவ்வாய் கார்த்திகை பதினெட்டாம் தேதியில் வக்கரகம் அடைய இருக்கிறார். கொஞ்சம் கவனத்துடன் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். பண நெருக்கடியும் ஓரளவுக்கு குறைய ஆரம்பிக்கும். ஓய்வின்றி உழைத்தால் உழைப்புக்கேற்ற பலன் இந்த டைமு கிடைக்கும். பெற்றோரின் ஆதரவும் சகோதரர்களுடைய ஆதரவும் இந்த டைமு உங்களுக்கு கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். கரெக்டான டைமில் கிடைக்காம கொஞ்சம் தாமதமாக கிடைக்கிறதுனால கொஞ்சம் மன வருத்தம் உங்களுக்கு ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உத்தியோகத்துலேயும் கூட நினைத்த வேலையை நினைத்த நேரத்தில் செய்து முடிக்க முடியாமல் கொஞ்சம் மனக்குழப்பமும் தன்னம்பிக்கை குறைவும் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை உண்டாகும். நிதானமாக செயல்படுங்க. பொது வாழ்வில் இருக்கிறவங்க கூட எதையுமே துணிச்சலாக செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இந்த டைம் அமையும். வியாபாரம் தொழிலில் இருந்த அந்த உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கிறதுல கூட கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். நம்ம ஒரு வேலையை செஞ்சு முடிச்சிட்டோம், அதற்கான பலனை கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற நேரத்தில் இல்லை நீங்கள் அப்புறம் வந்து வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதனால் கொஞ்சம் மன வருத்தம் உங்களுக்கு ஏற்படும். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கும் மேல் அதிகாரிகளுடைய கெடிபிடி கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த டைம் கொஞ்சம் மன வருத்தம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு புதிய முயற்சியெல்லாம் கொஞ்சம் வெற்றியாக அமையும். புதிதாக ஏதாவது ஒரு ஆர்டர் கிடைக்க கிடைக்கிறதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. அதே மாதிரி புதியவர்களை நம்பி இறங்கும்போது ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சுட்டு மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுங்க. மாணவ மணிகளை பொறுத்தவரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். உங்களுடைய பெற்றோருடைய ஆலோசனையும் உங்களுடைய ஆசிரியரோட ஆலோசனையும் கேட்டு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். சக மாணவர்கிட்ட பழகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக பழகுங்க. விளையாட்டுத்தனமாக இந்த டைம் பழகுனீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மாணவர்கள் ரொம்ப கவனமாக செயல்படுங்க. பெண்களை பொறுத்த வரையிலும் அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே மற்றவங்களை கொஞ்சம் அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக இருக்கும். போன மாதத்தை விட இந்த மாதத்தில் கொஞ்சம் ஆதாயம் குறைவாக இருக்கும். சேமிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். பணம் வரும் அப்படின்னு நினச்ச நேரத்தில் அதை வர்றதில் கொஞ்சம் தாமதமாக இருக்கும். ஆதாயத்தை காட்டிலுமே இந்த மாதத்தில் கொஞ்சம் விரயம் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் மன உளைச்சலும் இந்த மீன ராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. அதே மாதிரி வேலையிலையும் கூட உங்களுடைய மேல் அதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரித்து பேசுங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபது, முப்பது, டிசம்பரில் பார்த்தீங்கன்னா ஒன்று, ரெண்டு, ஆறு, ஏழு, பன்னிரெண்டு, பதிமூணு ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய அருகில் உள்ள அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வெள்ளிக்கிழமை தோறும் அல்லது முடிந்தால் செவ்வாய்க்கிழமை இரண்டு நாட்களுமே கூட அருகில் இருக்கிற அம்மன் ஆலயங்களுக்கு போய் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. அப்படி அம்மன் ஆலயங்களுக்கு போக முடியாதவங்க பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுடுவாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பெருமாள் ஆலயங்களுக்கு செல்லும்போது சனிக்கிழமையில சென்று வழிபட்டுட்டு வாங்க. அம்மன் ஆலயங்களுக்கு செல்லும்போது வெள்ளிக்கிழமையில சென்று வழிபட்டீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய நாட்கள்லாம் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி புதிதாக தொழில் தொடங்குறது, புதிதாக ஏதாவது ஒரு விஷயம் வண்டி வாகனம் வாங்குறது, பொன் பொருள் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருள் வாங்குறது, இதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக செயல்படுங்க. ஏன்னா இந்த மாதத்தில் கிரகநிலை எதுவுமே உங்களுக்கு சாதகமாக அமையல. அதனால் முடிந்த அளவுக்கு ரொம்ப கவனமாக செயல்படுங்க. மற்றவங்கக்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு.